பிரிட்டிஷ்காரன் வந்து ஆள் எடுக்கும் போது இராணுவத்துக்கு நீ போகாத என்று சொல்வது தேச துரோகம் என்று சொல்லுகிற போது, அவன் எனக்கு வந்து ஷூ போட சொல்றான், அவன் எனக்கு சரிக்கு சமமா என்னை வந்து அமர வச்சு சாப்பாடு போடுறான், எனக்கான உரிமையை அவன் கொடுக்குறான், நீ கூனி குறுகி உட்கார வைக்கிற என்னைய. முகலாயர்கள் எண்ணூறு ஆண்டு காலம் ஆட்சி செய்த போதும் எல்லா அந்த மன்னர்களுக்கு ஆலோசகர்களாக இருந்தவர்கள் யாரு? இதே ஆதிக்க சாதிக்காரர்கள் தான். பிரிட்டிஷ்காரனுக்கு துபாஸ்காரர்களாக இருந்தவர்கள் யாருன்னா இவங்க தான். இப்ப எல்லா காலத்திலும் இவர்கள் அதிகாரத்தை சுவைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். சாமானியனுக்கு அதிகாரம் கிடைக்கிற போதெல்லாம் அவர்கள் நம்மை பார்த்து தேச துரோகிகள் என்று சொல்லுகிறார்கள், ஒடுக்கப்பட்டவனை பார்த்து சொல்லுகிறார்கள். ஏகலைவன் வெட்டிய கைவிரல் தான் கை நாட்டிலே உருள்கிறது என்ற ஒரு கவிதை சொல்வார்கள். அது மாதிரி ஜேசுதாஸ் கூட அவர் க சங்கீதம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிற போது செம்மஞ்சேரி ஒரு ஐயர் வீட்டுக்கு போகிற போது அவர் அனுமதிக்கல. கார் செட்ல தான் இருந்து சங்கீதம் கத்துக்கிட்டேங்கிறார். கார் செட்ல தான் தங்கியிருக்காரு அவரு. பாரஞ்சித்தை பார்த்து மாரி செல்வராஜை பார்த்து சாதி படம் எடுக்கிறான்னு சொல்றான்னா சொல்றவன் தான் ஜாதியவாதி. திருடனே வந்து தன்னை பிடித்து விடக்கூடாது என்பதற்காக திருடன் திருடன் என்று கத்திக்கொண்டு ஓடுவதை போலதான், தப்பிப்பதை போலதான் யார் சாதியவாதிகளோ அவர்கள் சொல்லுகிறார்கள், இவர்களை பார்த்து சாதி படம் எடுக்கிறாய். பாரஞ்சித்துக்கான அந்த அந்த திறமை இருக்குதுல்ல, கதை சொல்லுகிற அந்த திறமையில பாதி இல்ல கால்வாசியை கூட தொட முடியாதவர்கள் தான் அந்த ஜாதி படம் எடுக்கிறான். மோகன்ஜிக்களால் ஒரு நாளும் பாரஞ்சித்தை வெல்லவே முடியாது. இன்றைக்கு புதிய இயக்குநர்களினுடைய அலைவரிசை வந்து வருகிற போது புதிய புதிய இயக்குநர்கள் வந்து முயற்சி செய்து கொண்டே இருக்கிறார். இப்போ கழுவேத்தி மூக்கன் மாதிரி படங்கள் வருகிறது. நிறைய புதிய இயக்குநர்களுடைய முயற்சி வந்து அவர்கள் சிறந்த வாசிப்பாளர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் அம்பேத்கரை புரிந்து கொள்கிறார்கள், பெரியாரை புரிந்து கொள்கிறார்கள், சமூக நீதி என்றால் என்னவென்று தெரிந்து வைத்திருக்கிறார்கள். அவர்களுடைய வாசிப்பு பயிற்சியின் வழியாக சமத்துவ சமூகத்தை அவர்கள் கனவு காண்கிறார்கள். சினிமாவிலாவது ஒரு மாற்றம் நிகழட்டுமே என்கிற ஒரு கற்பனை கதாபாத்திரத்திலாவது சாதியற்ற ஒரு சூழலை உருவாக்குவோமே என்கிற முயற்சி அவர்கள் செய்கிறார்கள். அதனால புதிய இளைஞர்களினுடைய வருகை வந்து பழைய ஆதிக்கங்களை உடைக்கிறது எல்லா இடங்களிலும். அதாவது பிரிட்டிஷ்காரனை விடவும் மோசமானவர்கள் இந்த பார்ப்பனிய பணியா கும்பல் தான் என்பதை ஒரு கதாபாத்திரத்தின் வழியாக captain miller போன்ற படங்கள் பெரியாரின் குரல் தான் அங்கே பேசுகிறது.
வணக்கம். தமிழ் குரலுக்காக நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு rajakambeeran அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
captain miller திரைப்படம் வெளிவந்திருக்கு. மிக விமர்சனையான விஷயங்கள் எல்லாம் அதில் பேசப்பட்டுட்டு இருக்கு. அதாவது தமிழ்நாட்டினுடைய அரசியல் எல்லாம் அதில் பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. பெரியாருடைய கருத்துக்கள்லாம் பேசப்பட்டிருக்குன்னு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க captain miller படத்தை?
நடிகர் தனுஷ் வந்து ஏற்கனவே ஒடுக்குமுறைக்கு எதிரான படம் அசுரன் போன்ற படங்களில் ஏற்கனவே அவர் நடித்தவர்.
ம்
அவருக்கு ஒரு குறிப்பிடத்தக்க அளவிற்கு இது போன்ற அரசியல் பார்வையும் அவருக்கு இருக்கிறது என்பதைத்தான் இந்த கேப்டன் மில்லருடைய படத்திலே அவர் நடித்தது, சில காட்சிகளை அவர் உள்வாங்கி கொண்டு நடித்ததில் வந்து நம்மால் உணர முடிகிறது.
ம்
பிரிட்டிஷ் இராணுவத்திற்கு ஆள் எடுக்கிற போது ஒரு தலித் இளைஞனாக வந்து அங்கே வேலைக்கு சேர வேண்டும் என்று அவர் போகிற போது அவர்களுக்கு எதிராக நாம் போராடணும், இது வந்து தேச துரோகம், பிரிட்டிஷ்காரன் வந்து ஆள் எடுக்கும் போது இராணுவத்துக்கு நீ போகாத என்று சொல்வது தேச துரோகம் என்று சொல்லுகிற போது அவன் எனக்கு வந்து ஷூ போட சொல்கிறான், அவன் எனக்கு சரிக்கு சமமாக என்னை வந்து அமர வச்சு சாப்பாடு போடுறான், எனக்கான உரிமை அவன் கொடுக்குறான், நீ கூனி குறுகி உட்கார வைக்கிற என்னைய, என்னை காலில் செருப்பு போடாதன்னு நீ சொல்கிற என்று சொல்லுகிற, அதாவது பிரிட்டிஷ்காரனை விடவும் மோசமானவர்கள் இந்த பார்ப்பனிய பணியா கும்பல் தான் என்பதை நாம் காலங்காலமாக திராவிட இயக்க அரசியலிலே அம்பேத்கர் சொன்னது, பெரியார் சொன்னது என்று நாம் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிற அரசியலை ஒரு கதாபாத்திரத்தின் வழியாக இந்த captain miller பேசியிருக்கிறார். இது ஏன் இங்கு பேச முடிகிறது என்று சொன்னால், இந்த மண்ணிலே ஏற்கனவே அரசியல் புரிதல் இருக்கிற காரணத்தினால தான் இதை நான் பேச முடிகிறது. ஏற்கனவே நீங்க பார்த்தீங்கன்னா அசுரன்ல காலுக்கு செருப்பு போட்டு நடக்கக்கூடாது என்பதற்கான அந்த ஒடுக்குமுறையை காட்சிப்படுத்தியிருந்தார் வெற்றிமாறன். அதில் இவர் நடித்திருந்தார். அப்போ ஒடுக்குமுறை சார்ந்த ஒரு இடத்துல தன்னை வந்து அப்படி காட்டிக்கொள்வதற்கான நடிப்பை வந்து நடிகர்கள் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். நடிகர்கள் எப்பவுமே என்ன செய்வாங்கன்னா, தன்னை ரொம்ப சூப்பர் ஹீரோவா எல்லாத்தையும் வந்து வெற்றி கொள்பவனாகத்தான் நடிப்பதற்கு எப்பவுமே ஒப்புக்கொள்வாங்க. இது போன்ற காட்சிகளில் வந்து அதை உள்வாங்கி கொண்டு நடிப்பது என்பது ரொம்ப வரவேற்புக்குரியது. இதையெல்லாம் புரிந்து வந்து ஆடியன்ஸ் கைதட்டுறான், அதை ரசி ரசிக்கிறான் என்பதும், அது பரவலாக பேசப்படுகிறது என்பதும், பெரியாரினுடைய அரசியல் இன்றைக்கு திரைப்படங்களிலே எதிரொலிக்கிறது என்பதும் ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயம். ஏனென்றால் அன்னபூரணி என்கிற ஒரு படத்துல ஒரு ஒரு மாதத்திற்கு முன்பு இந்த புயல் அடித்த காலத்துல வந்த படத்துல ஒரு ஆச்சாரமான பிராமண குடும்பத்தில் பிறந்த ஒரு பெண் வந்து சமையல் வல்லுநராக வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறவள் வந்து சைவத்தை தாண்டி அசைவ சமையலை கற்றுக்கொண்டு ஒரு பெரிய செஃப்பா வரணும் அப்படின்னு அவர் நினைக்கிற போது அசைவத்தை வந்து ருசித்து பார்க்கிற காட்சியை வைத்ததற்கு ஒரு ஏதோ ஒரு பெரிய பூகம்பமோ பிரளயமோ வந்ததை போல ஒரு பெரிய எதிர்ப்பை வடமாநிலங்களிலே உருவாக்கி விட்டார்கள். தமிழ்நாட்டிலே எந்த சலசலப்பும் இல்லை அந்த படத்திற்கு. அப்போ ஒரு மாத காலம் கழித்து அன்னபூரணி என்கிற படம் வந்து இங்கு வந்து தமிழ்நாட்டிலே ரிலீஸ் ஆனது. அது ஓடிடி தளத்துக்கு வருகிற போது பல மொழிகளிலே பார்க்க முடியும் என்கிற வசதி வருகிற போது தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொண்ட ஒரு விஷயத்தை வட மாநிலத்தில் இருக்கிறவன் வந்து என்ன சொல்றான், உடனே புகார் அளித்து நீங்கள் வந்து இது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த சி ஃபைவ் நிறுவனத்தின் மூலமாக நெட்ஃபிளிக்ஸ்ல இருந்து அந்த படத்தையே தூக்கிட்டான். அப்ப தென்னிந்தியா எவ்வளவு முற்போக்கு சிந்தனையாக இருக்கிறது, தமிழகம் எப்படி இது போன்ற மாற்று சிந்தனைகளை வரவேற்கிறது என்பதற்கும் அதற்கு நேர்மாறாக அங்கே விஸ்வ இந்து பரிஷத்து போன்ற அமைப்புகள் வந்து செயல்படுகிறதுக்கான இந்த ஒப்பீடு இருக்கு இல்லையா? ஏன் நாம் வந்து தொடர்ச்சியாக வந்து இந்த அரசியலை நாம் வந்து பேசி கொண்டிருக்கிறோம்னா, இங்கு அரசியல் வந்து பண்படுத்தப்பட்டிருக்கிறது, அங்கு முழுக்க முழுக்க மதவெறிக்கான ஒரு களமாக அது மாற்றப்பட்டிருக்கிறது என்கிற அந்த வித்தியாசத்தை நாம் பார்க்க முடிகிறது. அதனால எல்லா திரைப்படங்களுக்குள்ளேயுமே, ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து திடீரென்று தோன்றிவிடலை, நீங்கள் தொடர்ச்சியாக நீங்க பார்த்தீங்கன்னா பராசக்தி ரத்த கண்ணீரை தாண்டி ஒயிட் அண்ட் பிளாக் காலத்துல இருந்து பாரதி ராஜாவினுடைய வேதம் புதிது, அலைகள் ஓய்வதில்லை, இது நம்மால் பாக்யராஜுடைய ஒரு படம், இது நம்மால் மாதிரியான தொடர்ச்சியான படங்கள் இப்பொழுது இந்த இந்த பாதை அவர்கள் போட்டு தந்ததுனால தான் pa.ranjith போன்றவர்களால் தலித் சினிமாவை பகிரங்கமாக சொல்ல முடிந்தது.
இல்ல pa.ranjith
இந்த பாதையை அவர்கள் போட்டு தரலைன்னா இவர் திடீரென்று அந்த கருத்தை வந்து சொல்லியிருக்க முடியாது.
இல்ல pa.ranjith வரும்பொழுது அவ்வளவு கடுமையான எதிர்ப்புலாம் இருந்தது இல்லை. அவங்க பாதை அப்போ சரியா போடலன்னு தானே அர்த்தம்.
அப்படி இல்லை, அதாவது பெரியார் கருத்துக்கள் பேசப்பட்டு விட்டது, அம்பேத்கரியம் பேசப்படாமல் இருந்தது.
ம் ம் ஓ, அதான் அது.
இவர் அம்பேத்கரியத்தை தொடுகிற போது அவருக்கு ஆதரவாக நின்றவர்கள் அத்தனை பேருமே பெரியாரி சிந்தனையாளர்கள் தான்.
ம் ஓகே.
அதை வந்து அவர்கள் ஏற்கிறார்களா என்பது வேறு விஷயம்.
ம்.
ஆனால் தமிழ்நாடு வந்து அவரை கொண்டாடிடுச்சு. விமர்சனங்கள் இருக்கிறது என்பது நான் என்ன சொல்றேன், நான் கவனிக்கப்படாமல் கடந்து போனால் தான் தோற்றது அர்த்தம்.
ரஞ்சித்தை அவர்களே கொண்டாடு.
அவர் விமர்சிக்கப்படுகிறார் என்று சொன்னாலே அவர் வெற்றி பெற்றார் தான் அர்த்தம்.
ம்.
அவர் உச்ச நட்சத்திரமாக ரஜினிகாந்த் வரைக்கும் போய் இயக்குனார் அவர்.
ம்.
அப்ப இந்த கருத்தியலுக்கான அடிப்படை எப்பொழுதுமே நல்ல சினிமாவுக்கான இலக்கணம் எப்படின்னா, நீங்க கேரளாவில் தொடர்ந்து நல்ல திரைப்படங்கள் வருகிறது. அதற்கு என்ன காரணம் என்றால் அங்க இருக்கக்கூடிய அரசியல், இடதுசாரி அரசியல். மேற்கு வங்காளத்திலே மிகச்சிறந்த படங்கள் வருகிறது. நீங்க வந்து சத்யஜித்ரியிலிருந்து மிகச்சிறந்த ஆகச்சிறந்த இந்தியாவின் அத்தனை இயக்குநர்களுமே வங்காளத்திலிருந்து வந்தவங்க. ஏன் மகாகவி தாகூர் கூட வங்காளத்தை சேர்ந்தவர் தானே. அப்ப ஏன் அங்கிருந்து அவர்கள் அவ்வளவு பெரிய ஜீனியஸ் உருவாகுறாங்கன்னா அங்கு அந்த நிலம் அரசியல்படுத்தப்பட்டதுதான். தமிழ்நாட்டுக்கும் அது பொருந்தும். captain miller போன்ற படங்கள் வெகுஜன மக்களை வந்து பேசுகிற போது பெரியாரின் குரல் தான் அங்கே பேசுகிறது. பெரியாரின் குரலிலே பிரிட்டிஷ்காரர்கள் நமக்கு வந்து அவர்கள் தான் வந்த காரணத்தினால தான் நமக்கு வந்து குருகுலத்தில் இருந்து கோவணம் துவைத்து போட்டால் தான், ஒருவன் வீட்டிலே போய் கோவணம் துவைத்து போட்டால் தான் கல்வி கிடைக்கும் என்கிற நிலைமை மாறி பள்ளிக்கூடத்துக்கு போனால் படிப்பு கிடைக்கும் என்கிற நிலைமையை மாற்றி கொடுத்தது யாரு? வெள்ளைக்காரர்கள் வரவில்லை என்றால் நாம் இன்னும் குருகுலத்திலே போய் அவன் நம்மளை விடவே மாட்டானே. ஜேசுதாஸ் கூட அவர் க சங்கீதம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிற போது செம்மஞ்சேரி ஒரு ஐயர் வீட்டுக்கு போகிற போது அவர் அனுமதிக்கலை. கார் செட்டில் தான் இருந்து சங்கீதம் கற்றுக்கிட்டேங்கிறார். கார் செட்டில் தான் தங்கியிருக்கார் அவரு.
Okay okay.
இப்போ எல்லா இந்த இந்த விஷயங்களுக்கெல்லாம் இந்த ஆதிக்க அரசியலுக்குள்ளேலாம் நாம் சாமானியர்களுக்கு இன்றைக்கு கிடைத்திருக்கிற எல்லா கல்விக்கு பின்னாடி ஒரு நூற்றாண்டுக்கு முன்னால் என்ன நடந்தது என்பதை புரிந்து கொள்வதற்கு captain miller போன்ற படங்கள் வந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய முன்னுதாரணமாக திகழ்கிறது.
இந்த படம் வந்த பொழுதும் சில விமர்சனங்களும் கூட வைக்கிறாங்க. அதாவது சில வரலாற்று ஆசிரியர்கள் எழுதும் பொழுது தலித்துக்களை ஒரு துரோகிகளாகவே சித்தரிக்கிறாங்க. அதுவும் குறிப்பா வெள்ளைக்காரங்க கூட சேர்ந்து சண்டை போட்டதாலே அவங்கள ஒரு துரோகிகளாக சித்தரிக்கிறாங்க அப்படின்ற ஒரு விமர்சனமும் வருது. கிட்டத்தட்ட இந்த படம் வந்த பிறகும் அதே போன்ற ஒரு துணியை பொது சமூகத்துல அல்லது சமூக ஊடகங்கள்ல அதை பார்க்க முடியுது. இது கிட்டத்தட்ட தலித் மக்கள் மீது உள்ள ஒரு காழ்ப்புணர்ச்சியினுடைய விமர்சனமா இதை பார்க்கலாமா?
இல்லை, தலித் மக்கள் வந்து மேல் உயரவே முடியாத ஒரு இடத்தில் இருந்தவர்களை கல்வியாளர்களாக மாற்றியதெல்லாம் இந்த பிரிட்டிஷ்காரர்கள் வந்து சனாதனத்தை தகர்த்த ஒரு இடம்தான் அது.
ம். ம். ஓகே.
அம்பேத்கரை வந்து அவர்கள் வந்து சட்ட அறிஞர்களாக ஒப்புக்கொண்டார்கள் இல்லையா?
ம்.
முழுக்க வந்து பார்ப்பனிய சக்திகள் அதை ஒப்புக்கொள்வார்களா? அவர்கள் மட்டும் இல்லை என்று சொன்னால் அந்த இடத்திற்கு அவருக்கு அவர் அவர் அங்கீகரிக்கப்பட்டிருப்பாரா என்கிற கேள்வி அதற்குள்ளே இருக்கிறது. அதனால ஒரு அறிவு சமூகமாக ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து, அதாவது கல்வி எங்களுக்கு மட்டும்தான் வரும், எங்களுக்கு தான் படிக்க வரும்னு சொன்னான்ல, எங்களுக்கு தான் சங்கீதம் வரும், எங்களுக்கு தான் கல்வி, எங்களுக்கு தான் வந்து எல்லாமே வரும்னு சொல்லி மற்ற சமூகங்களை எல்லாம் ஆடு மாடு மேய்க்கிறவர்களாக, அறியாமை மிக்கவர்களாக, கடைசி வரைக்கும் கை நாட்டுகளாக, ஏகலைவன் வெட்டிய கைவிரல் தான் கை நாட்டிலே உருள்கிறது என்ற ஒரு கவிதை சொல்வார்கள்.
ம். ம்.
அது மாதிரி இவர்கள் தொடர்ச்சியாக நம்மை வந்து அப்படி வைத்திருந்தார்கள் இல்லையா? அந்த இடத்திலே வந்து அந்த கண்கட்டை அவன் அவிழ்த்து விட்டான்கிற காரணத்தினால பிரிட்டிஷ்காரர்களுக்கு நாம் வந்து இவர்கள் வேலை செய்தார்கள் என்று சொல்லி துரோகிகள் என்றா சொல்வதன் மூலமாக உண்மையா அன்றைக்கு வந்து முழுக்க முழுக்க பிரிட்டிஷ்காரர்களுக்கு எல்லாமாக இருந்தவர்கள் இதை சொல்லுகிறார்கள். அதே நம்ம வரலாற்றில் வித்தியாசம் என்னன்னா, முகலாயர்கள் எண்ணூறு ஆண்டு காலம் ஆட்சி செய்த போதும் எல்லா அந்த மன்னர்களுக்கு ஆலோசகர்களாக இருந்தவர்கள் யாரு?
இதே ஆதிக்க சாதிக்காரர்கள் தான். பிரிட்டிஷ்காரனுக்கு துபாஸ்காரர்களாக இருந்தவர்கள் யாருன்னா இவங்க தான். இப்போ எல்லா காலத்திலும் இவர்கள் அதிகாரத்தை சுவைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். சாமானியனுக்கு அதிகாரம் கிடைக்கிற போதெல்லாம் அவர்கள் நம்மை பார்த்து தேசத்துரோகிகள் என்று சொல்லுகிறார்கள், ஒடுக்கப்பட்டவனை பார்த்து சொல்லுகிறார்கள் என்றால் இந்த குரலுக்கு என்ன அர்த்தம் என்பதை பெரியார் நமக்கு விளக்கினார். இன்றைக்கு பெரியாரின் வழி வந்தவர்கள் திரைப்படங்களிலே அந்த வசனத்தை எழுதுகிறார்கள். அந்த அரசியல் புரிதல் ஒரு பெரிய அலையை உண்டாக்கி இருக்கிறது. அதுதான் கேப்டன் மில்லருக்கும் பொருந்தும்.
இந்த captain miller வந்து ஒரு மாற்றம், அதாவது தமிழ் சினிமாவினுடைய ஒரு மாற்றமா இதை நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. ஆனா இதே காலகட்டத்துல இந்த மாதிரி ரஞ்சித் போன்றவர்கள் இயக்கிறதாலயோ இல்லை மாரி செல்வராஜ் போன்ற இயக்கத்தினாலதான் இங்க சாதி சண்டைகளே உருவாகுது அப்படின்ற ஒரு பேசும் இங்க இருக்குல்ல, ஒரு சொல்லாடலும் இங்க இருக்குல்ல, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது அவர்களுக்கு என்னன்னா, தாங்கள் ஒடுக்கிறவனப்ப ஒரு திருடனை வந்து இந்த பொருள் திருடு போயிருச்சு என்று சொல்லாத நீ என்று சொல்லுகிற ஒரு முறை இருக்கிறது. கொலை நடந்துருச்சுன்னா இந்த இடத்துல கொலை நடந்துச்சுன்னு சொல்லாத என்று சொல்வது என்னதுன்னா, குற்றவாளிகள் அதை மறைக்க விரும்புவார்கள்ல.
Okay okay.
தவறு நடந்த இடத்துல தவறை சுட்டி காட்டாதே என்று யார் சொல்வார்கள்னா சம்பந்தப்பட்டவர்கள் நினைப்பாங்கல்ல. இப்ப இந்த தீண்டாமைக்கோ இந்த வந்து சாதிய ஒடுக்குமுறைக்கோ காரணமானவர்கள் என்ன சொல்லுவான், என்னை ஞாபகப்படுத்தாதங்கிறான். இப்போ ஆதிக்க சாதிகளுக்கு அவர்களுக்கு குற்றம் செய்த மனசு வந்து குறுகுறுக்கும்னு சொல்றது மாதிரி சில பேருக்கு எங்கோ வந்து அது நெருடலாக இருக்கிறது. அதனால் அவர்கள் என்ன சொல்கிறார்கள்னா, அதெல்லாம் நினைவுபடுத்தாதீங்கிறாங்க, அதையெல்லாம் படமாக எடுக்காதீங்கிறாங்க. அவர்களுக்கு அது விருப்பம் இல்லையே. சாதியிலிருந்து வெளியேறத்தானே விரும்புகிறான் ஒடுக்கப்பட்டவன். சாதியை வைத்துக்கொண்டு தலையில் வைத்துக்கொண்டு அந்த அந்த மோசமான புத்தியை வைத்துக்கொண்டு அவன் இல்லையே, சாதியற்றவனாக தன்னை அவன் கருதி கொள்கிறானே. தாழ்த்தப்பட்டவனாக இருக்கிறவன், ஒடுக்கப்பட்டவனாக இருக்கிறவன் சாதியற்றவனாகத்தான் அவர் வாழ விரும்புகிறான். ஆனால் சாதியை வைத்துக்கொண்டு எவன் அதிகாரத்தை சுவைக்கிறானா, எவன் அதை வைத்து வந்து எல்லா விதமான வெற்றிகளையும் அடைகிறானா, அவன் சாதி கட்டுமானத்தில் உறுதியாக இருந்து கொண்டு பாரஞ்சித்தை பார்த்து மாரி செல்வராஜை பார்த்து சாதி படம் எடுக்கிறான்னு சொல்றான்னா, இவன் சொல்றவன் தான் ஜாதியவாதி. திருடனே வந்து தன்னை பிடித்து விடக்கூடாது என்பதற்காக திருடன் திருடன் என்று கத்திக்கொண்டு ஓடுவதை போலதான், தப்பிப்பதை போலதான் யார் சாதியவாதிகளா அவர்கள் சொல்லுகிறார்கள், இவர்களை பார்த்து சாதி படம் எடுக்கிறாய். உண்மையில் சாதி வெறியர்கள் அவர்கள்தான்.
தமிழ் சினிமாவுடைய இந்த மாற்றத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? நீங்க ஒரு தமிழ் சினிமாவுடைய சினிமா இயக்கத்திலையும் இருந்திருக்கீங்க, அதனோட பயணிச்சிருக்கீங்க. ஒரு காலகட்டத்துல தமிழ் சினிமா அப்படின்னா அதுக்குள்ள சாதி ரீதியா பேசும்பொழுது ஆண்ட ஜாதி பெருமுறை பேசுற ஒரு விஷயங்கள்லாம் இருந்தது. நான் அந்த ஜாதிக்காரன்டா அல்லது சாதியை சொல்றதையே ஒரு பெருமையாக க கடைபிடிக்கிற ஒரு போக்கு தமிழ் சினிமால இருந்தது. இன்னைக்கு அதெல்லாம் பேசவே முடியாது. பேசுனா அதற்கு ஒரு எதிர்மறையான ஒரு விமர்சனங்கள்லாம் வர போ ஒரு காலகட்டத்தில் இருந்துட்டோம். இந்த மாற்றத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த மாற்றம் வந்து கல்வியால் நிகழ்ந்திருக்கிறது. இன்றைக்கு புதிய இயக்குநர்களினுடைய அலைவரிசை வந்து வருகிற போது புதிய புதிய இயக்குநர்கள் வந்து முயற்சி செய்து கொண்டே இருக்கிறார். இப்போ கழுவேத்தி மூக்கன் மாதிரி படங்கள் வருகிறது. நிறைய புதிய இயக்குநர்களுடைய முயற்சி வந்து அவர்கள் சிறந்த வாசிப்பாளர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் அம்பேத்கரை புரிந்து கொள்கிறார்கள், பெரியாரை புரிந்து கொள்கிறார்கள், சமூக நீதி என்றால் என்னவென்று தெரிந்து வைத்திருக்கிறார்கள். அவர்களுடைய வாசிப்பு பயிற்சியின் வழியாக சமத்துவ சமூகத்தை அவர்கள் கனவு காண்கிறார்கள். சினிமாவிலாவது ஒரு மாற்றம் நிகழட்டுமே என்கிற ஒரு கற்பனை கதாபாத்திரத்திலாவது சாதியற்ற ஒரு சூழலை உருவாக்குவோமே என்கிற முயற்சி அவர்கள் செய்கிறார்கள். அதனால புதிய இளைஞர்களினுடைய வருகை வந்து பழைய ஆதிக்கங்களை உடைக்கிறது எல்லா இடங்களிலும். அந்த உடைப்பு நிகழ்ந்து கொண்டே தான் இருக்கும், அதை யாராலும் மாற்ற முடியாது. கால வளர்ச்சியில மனிதன் வந்து தன்னை வந்து அடுத்த கட்டத்திற்கு பரிணாம வளர்ச்சி அடைவதைப் போலதான், குரங்கிலிருந்து மனிதன் வந்தான் என்று சொல்வதைப் போல குரங்கு புத்தியிலே இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாதிய புத்தியிலிருந்து விடுதலை செய்யக்கூடிய நல்ல க மகத்தான படைப்புகளை புதிய கலைஞர்கள், இயக்குநர்கள் உருவாக்குகிறார்கள். அதை புரிந்து கொண்டு நடிகர்கள் நடிக்கிற போது அந்த படம் இன்னும் சில உயரங்களை தொடுகிறது.
இது தமிழ் சினிமா இப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துது. ஆனால் தமிழ் சினிமாவை தாண்டி நீங்கள் ஒரு பேன் இண்டியா அப்படின்னு சினிமான்னு வரும்பொழுது அது கிட்டத்தட்ட ஒரு சனாதன சித்தாந்தத்தை உள்ள சேர்த்துற அல்லது ஒரு ஃபேண்டசியை ஸ்டோரியை சொல்கிறன்ற பேரில் ஒரு கற்பனையான கதையை அல்லது ஒரு மூட நம்பிக்கையான கதையை சொல்கிற ஒரு போக்கு இருக்குல்ல, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இப்போ இந்தியில் வந்து பிகேன்னு ஒரு படத்தை வந்து அமீர் கான் அவர்கள் எடுத்தாங்க. அது முழுக்க முழுக்க பகு பகுத்தறிவு கருத்துக்களை கொண்டிருக்கிற ஒரு படம் தான். அது மாபெரும் வெற்றி படமாக மாறியது.
மாறி
இன்னும் சொல்ல போனால் வலதுசாரிகளுடைய ஆதிக்கம் இருக்கிற இடங்களில் எல்லாமே அமீர் கானினுடைய படம் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து உருவாக்கியது. அதே போல ஜவான் திரைப்படமே நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா பாஜக செய்த எல்லா அட்டூழியங்களையுமே காட்சிப்படுத்தியிருக்கான், அனைத்தையுமே காட்சிப்படுத்திருக்கான். அதனால ஷாருக் கான் போன்றவர்கள்லாம் தொடர்ச்சியாக அந்த வேலைகளை செய்கிறாங்க. ஒரு இந்த வடதுசாரிகள் வந்து தாங்களே திரைப்படம் எடுக்கிறோம் என்கிற பேரில் சாவர்கர்னு படம் எடுக்கிறது, காஷ்மீர் பைல்ஸ்னு எடுக்கிறது, கேரளா ஸ்டோரின்னு எடுக்கிறது, எல்லாமே குப்பை படங்கள். நீங்கள் மகத்தான கலைப்படைப்பை பொய்மையிலிருந்து உருவாக்கவே முடியாது. உலகின் மகத்தான காவியங்களை நீங்கள் ஒரு பொய்யிலிருந்து உருவாக்கவே முடியாது. அதனால அப்படிப்பட்ட படைப்புகள் தோல்விதானே பெறுது. இப்போ தமிழ்நாட்டிலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா பாரஞ்சித்துக்கான அந்த அந்த திறமை இருக்குதுல்ல, கதை சொல்லுகிற அந்த திறமையில பாதி இல்லை கால்வாசியை கூட தொட முடியாதவர்கள் தான் அந்த ஜாதி படம் எடுக்கிறான். மோகன்ஜிக்களால் ஒரு நாளும் பாரஞ்சித்தை வெல்லவே முடியாது. ஏன் வெல்ல முடியலன்னா உன்னுடைய அறிவு, உன்னுடைய மூளைக்குள்ள நீ குப்பையை சேகரித்து வச்சிருக்க. குப்பைகளை உரமாக்கி கொண்டு மலர்களை தான் நம்ம தயாரிக்க முடியும். நீ குப்பையவே அப்படியே சுமந்துட்டு தெரியல. அதனால மனிதம் இல்லாத படைப்புகள், முற்போக்கு சிந்தனை இல்லாத படைப்புகள், மனித குலத்திற்கு வந்து ஒரு அடுத்த ம மக மகத்துவத்தை சொல்லாத படைப்புகள் காலத்தால் ஒரு நாளும் வெல்லாது. இன்றைக்கு நம்ம வந்து நினைவு கூறத்தக்க சிறந்த படங்கள் எல்லாமே மனிதம் பேசிய படங்கள், மனித நேயத்தை பேசிய படங்கள். அதனால பிற்போக்கு கருத்துக்களை வெல்லவே முடியாது. ஏன்னா ஹிட்லர் வந்து உச்சத்தில் இருக்கிற போது அவரை கேலி செய்துதான் சார்லி சாப்ளின் படம் எடுத்தான். அதுதான் காலத்தால் வெல்லக்கூடிய படம். ஏன் சார்லி சாப்ளின் படத்துக்கு வந்து அது மொழியற்ற படம், அது லாங்குவேஜே கிடையாது. எல்லாம் ஆக்டிவிட்டீஸில் இருக்கக்கூடிய பாடி லாங்குவேஜை வச்சு நமக்கு ஒரு சிரிப்பலையை உருவாக்கிட்டே இருப்பார் சார்லி சாப்ளின். அது உலகத்தின் மகத்தான மௌனத்தை மொழியாக்கி படம் எடுத்தவன் சார்லி சாப்ளின். இப்போ மகத்தான கலைஞர்கள் எப்பொழுதுமே ஆதிக்கத்துக்கு எதிராக இருப்பார்கள், அநீதிகளுக்கு எதிராக இருப்பார்கள், அதிகாரத்துக்கு எதிராக இருப்பார்கள். அதிகாரத்தின் கால்களை நக்கி பிழைப்பவர்கள், சாதியை நக்கி பிழைப்பவர்கள், கீழ்மையானவர்களுக்கு மகத்தான படைப்பு வரவே வராது. மோகன்ஜியும் தன்னை திருத்தி கொண்டு பாரஞ்சித் போல் நல்ல படங்களை எடுக்க எதிர்காலத்திலே அவர் தன்னை அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும்.
ஆழமான கருத்து. ஏன்னா சினிமா சார்ந்து பேசும்பொழுது உங்களை அறியாமலே அதுக்குள்ள இருந்து ஒரு உணர்வு உள்ள வந்துடுது உங்களுக்கு சொல்ல பேசும்பொழுது. கட்டாயம் தொடர்ந்து இதை பத்தி பேசணும். மிக ஆழமான கருத்துக்களை முன்வைத்தீங்க. உங்களுடைய நேரத்திற்கும் உங்களுடைய கருத்துக்கும் மிக்க நன்றி.